சைன் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன் மேடம்.
தம்பி, திரும்பவும் விசாரணை கூப்பிட்டா வந்துடணும், சரியா?
இல்லைங்க, don't be problem, our cooperate பண்ணுவார்.
மேடம், கூட்டிட்டு போலாமா?
கூட்டிட்டு போங்க.
Thank you madam.
அப்பா, கைய வச்சுக்காதீங்கப்பா. டேய்,
வாய மூடா, வெட்டி விடுவேன்.
முடி நரைச்சு மூஞ்சிய வரப்ப வச்சுனா பத்தாது, முட்டாள மூளை வளரணும்.
டேய்,
ராஜேஷுக்கு மல்லிகாவை தான்டா பிடிக்கும். அது தெரியாம நீங்க ராஜேஷ் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, இது தப்பு தானே?
எது தப்பு எது சரின்னு எங்களுக்கு தெரியும். பேசாம உன் வேலையை மட்டும் பாரு நீ.
டேய் ராம், உனக்கு சொல்லி வைக்கிறேன், மரியாதையா ராஜேஷ் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. இல்லனா மவனே நடக்கிறதே வேற.
என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா காட்டுமா? என்ன பண்ணுவேன் காட்டுமா?
ராமு, இவங்க வீட்டுல போய் நடராஜன் சாருக்கு மாலதி பிடிக்காது, அது உனக்கு தெரியாதா?
யோ,
இது பாருங்க, எப்படியாவது எதை பண்ணியாவது அந்த மாலதியை வெளியே அனுப்புவாரு. இதுக்காக எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போவாரு, தெரியுமா உங்களுக்கு?
டேய், ராஜேஷ மல்லிகாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மாலதியை அந்த வீட்டை விட்டு துரத்துறது ஏன் பொறுப்பு. நான் வாக்கு கொடுக்குறேன். தயவு செஞ்சு ராஜேஷ் மேல போலீஸ்ல நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. கெஞ்சி கேக்குறேன்டா, ப்ளீஸ் வாபஸ் வாங்கடா.
டேய், நீ வாக்கும் கொடுக்க வேணாம், நாங்க வாபஸ் வாங்க வேண்டாம். எது நடக்கணுமோ அது நடக்கும். உன் வேலையை பாருடா. பா, வாங்கப்பா.
டேய், பேசிட்டே இருக்கிறேன், அவரை இழுத்துட்டு போற அறிவில்ல உனக்கு.
ஏய் டேய்,
அவன் தான் சின்ன பையன், அறிவில்ல உனக்குமா அறிவில்ல? முட்டாளா நீ?
கைய மேல வைக்கிறடி.
கையை விடுறா, வலிக்குதுடா. டேய் கையை விடுறா.
சார் விட்டுருங்க சார். ஐயோ ஐயோ சார்,
அவருக்கு அறிவு இல்லையா? நீ எப்படி புத்திசாலியாடா? அறிவு ஜீவியா நீ? என்னடா உன் பிரச்சனை? உனக்கு தான் வேண்டுதலா என்கிட்ட அடி வாங்கணும்னு?
எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வந்து அடி வாங்கிட்டே இருக்கிறியே. ஏய், ராஜேஷ் விஷயத்தில் உன்னை தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. கூட வர இந்த ரெண்டு காமெடி பீஸை கூட்டு வந்துருக்கிற சொட்ட பசங்க. இன்னொரு தடவை நான் இங்கே பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், ஒத்த வாங்குவேன்.
டேய், நீ இதில் தலையிடாத. இது எனக்கும் என் சம்பந்திக்கும் நடுவில் நடக்கிற விஷயம், ஞாபகம் வச்சுக்க.
திரும்ப திரும்ப சம்பந்தின்னு சொல்லாதடா, மாலை கட்டி விட.
இருங்கப்பா இருங்கப்பா, வாங்கப்பா.
அங்கிள் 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 அங்கிள், டென்ஷன் ஆகாதீங்க அங்கிள்.
ஆ ஆ வாங்கப்பா, ஏறுங்க வண்டியில.
ராம், அப்பாவை கூட்டு போ. அங்கிள் நீங்கள் போங்க,
இவன்ட்ட என்னப்பா பேச்சு, நீ வண்டியில ஏறுங்கப்பா, உட்காருங்க.
உக்காருங்க அங்கிள். உங்கள் ரேஞ்சுக்கு சின்ன பையன், போங்க. பார்த்து பார்த்து போங்க. தம்பி, என்ன உன் பிரச்சனை?
நான் இனிமேல் எந்த பிரச்சனைக்கும் வரல, அவ்வளோதான். நீ போகலாம்.
இங்கே வாங்க, இங்கே வாடா.
என்ன சொல்லியா?
இன்னொரு தடவை சென்டிமெண்ட்டுன்னா சொல்லிட்டு சித்தியவோ ராஜேஷை பார்க்க வந்துன்னு வச்சுக்கோயேன், இந்த கழுத்து இருக்குல்ல கழுத்து, அதை அப்படி திருப்பி, புரியுதா?
பாரு.
டேய், சண்டை போடும் போது உங்களை கூட்டு வராதுடா, பார்த்தாலே சிரிப்பு வருதுடா.
நான் ரொம்ப பயந்துட்டேயா.
சும்மாரியா.
தெரியலையே.
என்னது 4 நாள் ஆகுமா? யோ, என்னால் வண்டி இல்லாமல் இருக்க முடியாது ஐயா. எனக்கு வண்டி அர்ஜென்ட்டாக வேணும். ஆ, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நாளை காலையில் எனக்கு வண்டி வரணும். ஆமாம், செலவை பற்றி கவலைப்படாதியா. ஆ, ஓகே,
மாமா காஃபி.
இங்க வைமா.
சரி.
பத்ரினா.
சிவகாமி இந்த கம்ப்ளைண்ட்டை மலைச்சாமி நாம சொல்லித்தான் கொடுத்தாங்கிறது எக்காரணத்தை கொண்டு அந்த மாலதி பொண்ணுக்கு தெரியவே தெரியக்கூடாது, புரியுதா?
மாமா,
ம்.
ம் சரி மாமா. நல்ல வேலை தேவிய கதிர் மாப்பிள்ள சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாரு. இல்ல தேவி பெரிய பிரச்சனையே பண்ணிருப்பா.
சிவகாமி, கேஸு கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த விஷயம் மாலதிக்கு தெரியக்கூடாது.
ஆ,
அப்படி தெரிஞ்சது மாலதி தான் உனக்கு மருமக. விஷயம் தெரியலன்னா மல்லிகா மருமக. யார் மருமகங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க.
ஐயோ, நான் சொல்லவே மாட்டேன். செத்தாலும் யார் எதை கேட்டாலும் நான் சொல்லவே மாட்டேன் பத்ரினா.
அதான். ஆ, உனக்கு விஷயம் தெரியுமேன்னு நடிக்காம இருந்துடாத. நடிக்கணும். ராஜேஷ் முன்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணி நடிக்கணும், புரியுதா?
ம் சரி.
ஐயோ,
சிவகாமி, இவ்வளவு நாள் நீ நடிச்சதே கிடையாது. இனிமேலாவது நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு.
சரிண்ணா.
என்ன கொடுமைடாது, நம்ம வீட்டையே நாடக குட்டை ஆயிட்டாள் இந்த மாலதி. பாப்போம்.
ம்.
டேய் டேய் ராஜேஷ், உன்னை அடிச்சாங்களா? அடிக்கலல்ல? கேக்குறல்லடா, சொல்லுடா, அடிக்கலல்ல? அம்மா கேக்குறல்ல, சொல்லுடா.
மா, எதுக்கு அடிக்கிறாங்க? அதெல்லாம் அடிக்கல, விசாரிச்சாங்க.
விசாரிச்சாங்களாடா? டேய், எல்லாத்தையும் மாமா சொல்லிட்டாரு. சொல்லுடா, உண்மைய சொல்லுடா. அம்மா கிட்ட எதையும் மறைக்காத. வந்த போலீஸ்காரங்களால பார்த்தா அம்மாக்கு ரொம்ப பயமா இருந்தது, அதான் கேக்குறேன், மறைக்காம சொல்லுடா. உன்னை அடிச்சாங்களா? டேய் சொல்லுன்னு சொல்றேன்ல, ஏன்டா அப்படி அமைதியா இருக்க?
அடிக்கலமா.
நிஜமா அடிக்கலல்ல? அவள அடிச்சாங்களா?
இல்ல.
அடிக்கலையா? அடிச்சு விசாரிக்கல? பொய் சொல்லாதடா, உண்மைய சொல்லு. அடிச்சாங்கன்னா அடிச்சாங்கன்னு சொல்லு, ஏன் பொய் சொல்ற?
இல்லம்மா.
ரத்தம் ஏதாவது வந்தது?
சிவகாமி, போலீஸ் அடிக்கலையேன்னு சந்தோஷப்படுறியா இல்ல வருத்தப்படுறியா?
என்னண்ணா நீங்க போலீஸ்காரங்க கூட்டிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ நானே பதறிட்டு இருக்கேன். நீங்க தேவையில்லாம என்னென்னோ பேசிட்டு இருக்கீங்களே.
நான் சொல்லட்டுமா? ராஜேஷ் அடிக்கலையேன்னு சந்தோஷப்படுறாங்க, என்ன அடிச்சு விசாரிக்கலேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. மருமகளே மருமகளேன்னு மல்லிகா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடினீங்கல்ல, அதுக்கு தான் உங்க மகன் மேலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இனிமேல் அது திருந்துங்க.
சிவகாமி,
மாமா.
இதெல்லாம் என்ன வாசல் நின்று பேசிக்கிட்டு எல்லாரும் உள்ள கூட்டு வா.
சரிங்க மாமா, உள்ள வா.
சிவகாமி, பையனுக்கும் மருமகளுக்கும் ஆர்த்தி எடுக்கல?
ஆமா, சுதந்திர போராட்டத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, ஆர்த்தி எடுக்கிறோம். போங்க அங்கிள், நீங்க வேற.
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க, ஏதாவது சாப்பிடுறியாடா? அங்க எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்டியாடா?
வேண்டாம்மா.
மாலதி, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன விசாரிச்சாங்க?
அங்கேயே பதில் சொல்லிட்டேன்.
லாயர் கிட்ட பேசணும், என்ன கேட்டாங்கன்னு சொல்ல.
லாயர்கிட்டயே நான் சொல்லிக்கிறேன்.
எது லாயர்கிட்ட பேசிக்கிறியா? உங்களை ஸ்டேஷனில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நாங்கள் எல்லாரும் வேணும். ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்தை கேட்டோன்னா அது நீங்கள் லாயர்கிட்ட பேசிப்பீங்களா? இங்கேயே சொல்லு. உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், வாயில் என்ன வச்சுட்டு இருக்க?
இந்த பாரு, ஒவ்வொரு தடவையும் உன்னை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்க முடியாது. அவங்க என்ன கேட்டாங்க, நீ என்ன சொன்ன சொல்லு.
மாலதி, நீ வேணா ஒரு லாயர் வச்சுக்கிறியா? சொல்ல தயக்கமா இருந்தா அதுதான் சரி.
பாரதி,
ம்
அவளுக்கு சொல்ல இஷ்டம் இல்லைன்னா விடுமா. என்ன சொல்லணுமோ லாயரை பார்த்து நேரம் சொல்லிக்கிட்டான். நீ எல்லாம் அழைச்சிட்டு போக வேண்டாம்.
ம்
சரிடா.
பாரதி, இந்த கேஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதுல நாம ஜெயிச்சுட்டா மாலதிக்கு நல்லது. நாம தோத்துட்டா என்ன, தோக்கத்தான் போறோம். ஏன்னா மாலதி நமக்கு சப்போர்ட் பண்ண போறது இல்லைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்படி கேஸ் தோத்துட்டா ராஜேஷுக்கும் மல்லிகாவுக்கும் நல்லது. எப்படியோ ராஜேஷுக்கு நல்லது நடந்தா சரி.
போலாமா?
ம்.
சரி. என்ன விசாரிச்சாங்கன்னு சொல்றேன்.
சந்தோஷ், எனக்கு டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன்.
சரி பாரதி செல்லம், நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. நான் உனக்கு குங்கும பூ போட்டு பால் எடுத்துட்டு வரேன், சரியா?
சரிங்க அத்தை.
ராஜேஷ், அதான் நான் சொல்றேன்னு சொல்றல, அப்புறம் அவ பாட்டுக்கு போறா.
இங்கே பார், நீ வழக்கம் போல் பெரியவங்களை மதிக்காமல் இப்படி சிடுமூஞ்சித்தனமாக பேசிகிட்டு இருந்த கண்டிப்பாக கேஸ் தோத்துரும். அப்புறம் உன் இஷ்டம்.
இல்ல இல்ல, நான் நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன். சாரி. ம்
நீ உள்ள போ.
ம்.
வா அத்தை, நீங்க எடுக்க வேண்டாம். எனக்கு மாலதி ஆர்த்தி எடுக்க சொல்லுங்க. மாலதி திரும்ப. என்ன செயின் உள்ள இருக்கு, நீ கவனிக்கவே இல்லை. கம்மலும் நல்லா இருக்கு.
அழாத ராஜேஷ், நான் சொல்றேன்ல.
அந்த தம்பியே நடந்த உண்மையை சந்தோஷ் மாப்பிள்ளை கிட்ட சொல்ல வேணான்னு தான் பாரதி கிட்ட சொல்லுச்சு. பாரதி தான் கேட்கல. எந்த கடவுள் புண்ணியமோ சொல்ல விடல.
சொல்ல வேண்டாம்னு சொன்னதுக்கு பாரதி என்ன சொன்னா, அந்த தம்பி என்ன சொன்னாரு?
பாரதி நீ நல்லா இருக்கணும்னு நான் விட்டு கொடுத்ததுதான் காரணம்.
அம்மா,
யாருக்கும் பயப்படாத. மேட்டர் என்ன சொல்லுமா?
அது
அது
பாரதி.
பாரதி
பாரதியும்
ஏய், அந்த ஆள் கிட்ட உனக்கு என்னடி பேச்சு?
சொல்லு.
என்ன திட்டம் போடுறீங்க?
ஆமா, ஒரு ரகசியம் இருக்கு. உண்மைதான். சந்தோஷ்க்கு நாங்க அதை சொல்லலதான். என்ன பண்ண போறீங்க?
சார், அந்த மலச்சாமி ராஜேஷ் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு சார்.
சந்தோஷ்க்கு ராஜேஷ்னா ரொம்ப பிடிக்குமே சார்.
அது மட்டும் இல்ல சார், மாலதியை யாருக்குமே பிடிக்காது. அந்த மல்லிகாவைத்தான் ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க.
சார், மாலதி சந்தோஷ் கிட்ட ஏதோ ரகசியத்தை சொல்லிடுவேன்னு சொல்லி எல்லாரையும் பிளாக்மெயில் பண்றா. அதனால தான் மாலதி அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாம எல்லாரும் தவிக்கிறாங்கன்னு நீங்க தானே சார் சொன்னீங்க.
அப்படி இருக்கும்போது மலசாமி எப்படி சார் ராஜேஷ் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு? என்ன சார் சிரிக்கிறீங்க?
உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு. வர வர நீங்க கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. Good, very good. என் ஆத்மார்த்தமான சிஷ்ய கோடிகளே, மலைசாமி கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதாவது மலைசாமி அவனா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ரெண்டு பேரும் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? மலைசாமியோட நான் சண்டை போடும்போது அங்கே வந்த சந்தோஷ் நியாயப்படி மலைசாமி மேலே தானே கோவப்பட்டு திட்டிருக்கணும். அதை விட்டுட்டு அவன் ஏன் என் மேலே கோவப்பட்டான்?
ஆமா சார், நீங்க சொல்றது கரெக்ட் சார். சிச்சுவேஷன் பிரகாரம் மலசாமி மேல தானே கோவப்படணும்.
மலைசாமி மேலே கோவப்படாதது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீங்க போங்க, இவனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராம் உன் அப்பாவை பத்திரமா அழைச்சிட்டு போன்னு சொன்னா உடனே அவங்களும் பவ்யமா வாழை சுருட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்கல்ல.
ஆ.
கிளம்பி போனாங்கல்ல.
ஆமா சார்.
அங்கதாயா எனக்கு சந்தேகம் பொறி தட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்னமோ நடக்குதுன்னு என்னை சந்தேகப்பட வச்சுது. யூஸ்வலா சந்தேகம் வந்தா எல்லாரும் தப்புன்னு தானே சொல்லுவாங்க. அதுதான் தப்பு. சந்தேகம் வரணும். ஏன்னா சந்தேகம்தான் ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம கரெக்டாக போகிறோமான்னு கிளாரிட்டி வரத்துக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு.
எப்பவுமே ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதில் இருக்கிற ஸ்ட்ரெயிட் மீனிங்கை மட்டும் பார்க்கக்கூடாது. அது உள்ள இன்னொரு அர்த்தமும் ஒளிஞ்சிருக்கும். அப்படி பார்த்தா அங்கே ஏதோ நடக்குது, என்னமோ நடக்குது. ஆனால் எல்லாமே ராஜேஷுக்கு ஃபேவராக தான் நடக்குது.
அப்புறம் என்ன சார் நீங்க ஏன் டென்ஷன் ஆறீங்க? விட்டுட்டு கூட வேடிக்கை பார்க்க வேண்டியதானே?
கரெக்டு. பட் இந்த மொத்த டிராமாவும் ஏன்?
சார், மல்லிகாவையும் ராஜேஷையும் சேர்த்து வச்சு
சின்ன கரெக்ஷன் ஆயிடு. பாரதியை பத்தின ரகசியம் மாலதிக்கு தெரியும். அந்த ரகசியத்தை சந்தோஷ் கிட்ட மாலதியை சொல்ல விடாம சிதம்பரம் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தடுக்கிறாங்க. That's also okay. ஆனா இப்போ இதுல பியூட்டி என்னன்னா, சிதம்பரத்துடைய மொத்த குடும்பமும் மாலதிக்கு எதிராக இருக்குன்னு மாலதிக்கே தெரியாம மலசாமி குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு புது ரூட்ல ஆபரேஷன் போய்கிட்டு இருக்கு. அதான் உண்மை.